அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். வெறும் 80 ரூபாய்க்கு ரூபாய் 10 லட்சம் இன்சூரன்ஸ் எல்ஐசி வழங்கும் சூப்பர் பாலிசி. இதோ வீடியோ முழுசாக பாருங்கள். பொதுத்துறை காப்பீட்டு நிறுவனமான எல்ஐசி அதன் வாடிக்கையாளர்களின் தேவைகளை மனதில் கொண்டு பல நன்மைகளை தரும் பாலிசிகளை வழங்குகிறது. அத்தகைய ஒரு special policy LIC Jeevan Anand policy. இதில் தினசரி 100 ரூபாய்க்கும் குறைவாக சேமிப்பதன் மூலம் ரூபாய் 10 லட்சம் வரை நிதியை உருவாக்கலாம் என்று எல்ஐசி நிறுவனம் கூறியுள்ளது. LIC Jeevan Anand policy Life Insurance Corporation of India அதன் வாடிக்கையாளர்களின் தேவைகளை மனதில் கொண்டு பல நன்மை பயக்கும் பாலிசிகளை வழங்குகிறது. எல்ஐசி ஜீவன் ஆனந்த் பாலிசியில் தினசரி ரூபாய் 100க்கும் குறைவாக சேமித்து ரூபாய் 10 லட்சம் வரை நிதியை உருவாக்கலாம். பாதுகாப்பான முதலீட்டுக்கு இந்த பாலிசி ஒரு சிறந்த வழியாகும். எல்ஐசி பாலிசி. இந்த பாலிசியில் முதலீடு செய்ய தொடங்க உங்களுக்கு குறைந்தபட்சம் 18 வயது இருக்க வேண்டும். தினமும் ரூபாய் 80 சேமித்து இந்த திட்டத்தின் ஒரு பகுதியாக நீங்கள் ஆகலாம். ஆண்டு பிரீமியம் ரூபாய் 27,000, அதாவது மாதாந்திர பிரீமியம் ரூபாய் 2300. தினசரி கணக்கீடு செய்தால் ஒரு நாளைக்கு 80 ரூபாய். 21 ஆண்டுகளில் மொத்த முதலீடு சுமார் ரூபாய் 5.60 லட்சம். முதிர்வு காலத்தில் ரூபாய் 10 லட்சம் கிடைக்கும். இந்த பாலிசியில் முதலீட்டாளர் லாபத்துடன் போனஸ் பலனை பெறலாம். இதில் ரூபாய் 5 லட்சம் முதலீடு மற்றும் 8.6 லட்சம் ரிவிஷனல் போனஸ் ஆகியவை அடங்கும். இந்த திட்டத்தில் 15 ஆண்டுகள் முதலீடு செய்தால் இரட்டை போனஸ் பலன் கிடைக்கும். விபத்து, மரணத்திற்கு காப்பீடு, இயலாமை மற்றும் தீவிர நோய்க்கான பாதுகாப்பு போன்றவை பாலிசியின் மற்ற நன்மைகள். மேலும் பாலிசிதாரர் இறந்தால் உறுதியளிக்கப்பட்ட தொகையில் 125% நாமினிக்கு வழங்கப்படும். Insurance policy LIC Jeevan Anand policy முதிர்ச்சியின் போது பெரிய நிதியை வழங்குவது மட்டுமல்லாமல் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் நிதி பாதுகாப்பையும் வழங்குகிறது. குறைந்த முதலீட்டில் பெரிய நிதியை உருவாக்க விரும்புவோருக்கு இந்த திட்டம் சிறந்தது. மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.